Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்ரா எம்எஸ்எஃப் ஹண்ட்ரடோட டிரைவர்ஸை எப்படி நம்ம சிஸ்டத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் மெத்தடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உங்களோட சிஸ்டத்தை க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி மந்த்ரா எம்எஸ்எஃப் ஹண்ட்ரட் டிரைவர்னு டவுன்லோட் ஆப்ஷனை போடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் மந்த்ரா டிரைவர்னு வரும். அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் வந்துருங்க. இதில் ஹோம் பேஜில் பாருங்கள், Mantra M S F hundred, Mantra M S F hundred V two, அப்புறம் வந்து எம் எம் டென் ஒன்று இருக்கும். சரிங்களா? இதில் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது எம்எஸ்எஃப் ஹண்ட்ரட் தான். இதோட டிரைவர்ஸை இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பேஜை வந்து லாகின் பண்ணிடுங்க. பேஜை மறக்காமல் லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணால் தான் இதை டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ நான் எம்எஸ்எஃப் ஹண்ட்ரட் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு டிரைவர்ஸ் வந்து முன்னாடி காட்டிகிட்டு இருக்கும். ஆர்டி சர்வீஸ்ன்னு டிரைவர்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நான் டிரைவர் ஆல்ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ரிஜிஸ்டர் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டைம் காட்டுறேன். இதில் வந்து ரிஜிஸ்டர் கண்ட்ரி செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் middle name, email I D, mobile number select பண்ணிட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்டர் ஆகிடும். சரிங்களா? ஆல்ரெடி நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நான் எப்படி உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மட்டும் காட்டுறேன். சரிங்களா? என் பேஜை ரீட் பண்ணிட்டேன். என்னோட my computer நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் நான் டவுன்லோட் பண்ண பேஜுக்கு போயிடுறேன். சரிங்களா? இதில் நான் மந்த்ரா ஆர்டி சர்வீஸும் அப்புறம் டிரைவர்ஸும் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஆர்டி சர்வீஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணிடுறேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன்றை கிளிக் பண்ணுறேன். நான் எம்எஸ்எஃப் ஹண்ட்ரட் ஆர்டி சர்வீஸை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், ஓப்பன் ஒன்று இருக்கும், இல்லை ரன் இருக்கும். ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோன்னே இதில் பேஜ் வந்து நோவா எஸ்ன்னு கேட்கும். எஸ் கொடுக்கணும். வெயிட் பண்ணுங்கள், இந்த பேஜ் லோட் அவுட் ஆகும். இதில் வந்து இன்ஸ்டாலேஷன் கொடுங்க. எஸ் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்துட்டிங்களா? இன்ஸ்டால் கொடுத்தோன்னே இன்ஸ்டால் கொடுத்தோன்னே கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஒரு கோடிங் ஒன்று ஓடும். அந்த கோடிங் ஓடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வர வேண்டாம். கோடிங் ஓடி முடிஞ்சிது. சரிங்களா? இப்போ வந்து கோடிங் ஓடி முடிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இன்னொரு கோடிங் ஒன்று ரன் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். யாரும் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர வேண்டாம். ஃபினிஷ் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து எம்எஸ்எஃப் ஹண்ட்ரட் டிரைவர்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கள். டிரைவர்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணுங்கள். அதில் ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோன்னே வெயிட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ரோல் அவுட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ பேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் இன்ஸ்டாலேஷன் சொல்லிட்டு ஒரு பேஜ் இப்போ ஓப்பன் ஆகும் நம்மளுக்கு. அது இப்போ வந்துருச்சு. இப்போ இன்ஸ்டாலேஷன் கொடுங்க. கொடுத்து முடிச்சோன்னே வெயிட் பண்ணுங்கள். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸை வந்து இன்ஸ்டாலேஷன் நம்மளோட சிஸ்டத்தில் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? பண்ணி முடிச்சோன்னா ஒரு கோடிங் ஒன்று ரன் ஆகும். ரன் ஆனோன்னா வெளியே வராதிங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து இன்ஸ்டாலேஷன் ஃபைண்ட் அவுட் சொல்லும். ஃபைண்ட் அவுட் பண்ணி முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபினிஷ்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியே வரணும். ஆட்டோமேட்டிக்காக யாரும் கேன்சல் பண்ணிட்டு வெளியே வரக்கூடாது. மினிமிஸ்ட்டும் பண்ணாதீங்க, கேன்சலும் பண்ணாதீங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் சிம்ல ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஏதாவது நியூவாக ஒரு அப்டேட் கொடுக்குறோன்னா உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம புதுசாக ஐடியெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏபிஎஸ் ஐடி உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் எங்களை மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா?
இப்போ என்னோட டிரைவர்ஸில் ஃபுல்லாகவே இன்ஸ்டாலேஷன் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ இந்த டோட்டலாக கம்ப்ளீட் ஆக போகுது. வெயிட் பண்ணுங்கள். நான் கம்ப்ளீட் ஆனோன்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே மாதிரி சேம் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனோன்னே ஃபைண்டுன்னு ஒரு டிவைஸ் வரும். அதை கிளிக் பண்ணி ஃபைண்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இல்லைனா ஃபினிஷ்டு வரும். சில பேருக்கு ஃபைண்டுன்னு வரும், சில பேருக்கு ஃபினிஷ்டுன்னு வரும், சரிங்களா? எனக்கு இப்போ ஃபினிஷ்னு வந்திருக்கு. நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஃபினிஷ்டு வந்தோடனே ஒரு பாப்பப் பேஜ் பாருங்கள், இப்போ ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பாப்பப் பேஜ் உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மந்த்ரா டிவைஸை ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணக்கூடாது, வெளியே தான் நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கணும், சரிங்களா? இந்த இந்த டிரைவர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த இதையே நீங்கள் கனெக்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ டிரைவர் வந்து நான் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேஷன் பண்ணிங்கன்னா தான் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டிரைவர்ஸோட சீரியல் நம்பர் எடுத்துகிட்டு வரும். பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு வந்துடும். எடுத்துகிட்டு வந்தோடனே ஸ்டார்ட் கேப்சர் கொடுங்க. ஸ்டார்ட் கேப்சர் கொடுத்தீங்கன்னா உங்களோட இதில் லைட் தான் செக் பண்ணுங்கள். லைட் தான் செக் பண்ணிவிட்டு உங்களோட பயோமெட்ரிக்கை வைங்க. வச்சோன்னே கீழே பாருங்கள், ரேசியோ காட்டும். அறுபத்தி ஒரு ரேசியோ எப்படி காட்டும், சரிங்களா? நான் திருப்பி உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு அறுபத்தி ரெண்டு ரேசியோ. இப்படி தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக வந்து நம்மளோட டிரைவர்ஸை இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். நம்மளுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எப்படி டிரைவர் இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு காட்டுறோம், சரிங்களா? மறக்காம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, bye.